வந்து அக்ராலிக் டோர்னு சார்.
ஓகே.
இது ரூம் டோர்லேயே வந்து ஹெவி டோர், ரெண்டு பக்கம் சொந்தமாக தயார் பண்ணுறதா, வெளியிலேருந்து வாங்குறதெல்லாம் கிடையாது.
என்ன? ம்
ஓன் ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம், இங்கே Kumbakonam த்திலேயே இருக்குது. நூறுக்கும் மேலே டிசைன் இருக்குது. கஸ்டமர் கேட்டாங்கன்னா நம்ம உடனே போட்டு கொடுத்துருவோம். எல்லாமே டீக் தான் சார், ஃபாரஸ்ட் டீக்கு.
ம்
மகாக்கனியில் பண்ணி தரோம்.
ம்
அது அணியில் வேங்கையில் வந்து கஸ்டமர் கேட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி தரோம். கஸ்டமர் வந்து அர்ஜென்ட்டுன்னு வராங்கன்னா டக்குன்னு நம்ம காரிங் பட்டு போட்டு கொடுத்துடலாம், உடனே கிடைச்சிரும்.
ஓகே ஓகே ஓகே.
ரூம் நிலை, மெயின் நிலை, இதெல்லாம் மெயினுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ உள்ள அட்டாச் நிலை சார்.
ஸோ அந்த விண்டோவோட வந்துடும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் விண்டோவோட வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு. இது எந்த பொருளுமே ரெடிமேடாக வாங்குறது கிடையாது சார், எல்லாமே ஹேண்ட்மேடு தான். கையில் எங்கள்கிட்டயே ஆசாரிங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களே வச்சு தான் கிரில்லு எல்லாமே டுவெல் எம்எம் கிரில் எல்லாமே நம்ம வந்து போடுறது எல்லாம் த்ரிபிள் கோர்னு த்ரிபிள் லேயர் போர்டில் தான் போடுறோம்.
ஓகே. இது எவ்வளோ திக்னஸ் இருக்கும்?
எல்லாமே வாட்டர் ப்ரூஃப். ஒன்னே கால் இன்ச்சு இருக்கும் சார் திக்னஸ் வந்து.
ம் ஹைட்டு?
ஹைட்டு வந்து எயிட்டி ஒன் தேர்ட்டி டூ. இதான் ரூம் டோரோட ஸ்டாண்டர்ட் சைஸு.
Okay sir.
அதாவது சார், ரெடிமேட் டோர்லேயே நமக்கு வந்து காஸ்ட்லி டைப் அப்படின்னா மைக்கா டோர் தான்.
ஓகே.
அந்த மைக்காவில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே பார்த்தீங்களா குரு மைக்கான, அது ஒன்று, இது ஒரு டிஜிட்டல் மைக்கா.
ம் ஓகே.
இது உள்ள இருக்கிற போர்டெல்லாம் ஒரே போர்டு தான், வாட்டர் ப்ரூஃப் போர்டு தான்.
Hi guys, welcome back. நான் உங்க Multi Siva. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Kumbakonam த்தில் டோர் அட்வான்ஸ்ங்கிற ஒரு டோர் ஷாப்புக்கு தான் இருக்கோம். ஸோ நம்ம Kumbakonam த்தில் வந்து ஒரு பர்ஃபெக்டான டோர் ஷாப்னா இதுதான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்காங்க. நீங்க உள்ள வந்தீங்கன்னா போதும், ஏதாவது ஒரு டோர் வந்து கண்டிப்பா வாங்கிட்டு போயிருவீங்க. நீ வீடு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஏ டு செட் எல்லா வகையான டோருமே கிடைக்கும். பிவிசி, டபிள்யூபிவிசி அப்படின்னு சொல்லிட்டு உட்டன் டோர் வர எல்லாமே வச்சிருக்காங்க. உட்டன் டோர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க என்ன டிசைன் கேட்டாலும் வந்து பண்ணி தராங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே வந்து நிறைய டிசைன் ஸ்டாக் வச்சிருக்காங்க. இது எல்லாமே டீ குட், மகாகனி அப்படின்னு சொல்லி எல்லா வகையான டோருமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிளைனா எதுக்காக வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்க ஏதாவது டிசைன் வந்து உடனே கேட்குறீங்க அப்படின்னா இதுலயே வந்து கார்விங் பண்ணி கொடுத்துருவாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லாமே வந்து உடனே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து சேம் டேவே நீங்க டெலிவரி எடுத்துக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஜன்னல், நிலக்கதவு அப்படின்னு சொல்லி எல்லாமே நீங்க ஒரே இடத்துலயே வாங்கிக்கலாம். இதுக்கான அக்சசரிஸ், அந்த பூட்டு, அந்த ஹேண்டில் எல்லாமே வந்து ஒரே இடத்துலயே வந்து வச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட contact நம்பர், அட்ரஸ் எல்லாம் மீடியக்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம Kumbakonam மகாமகபுரத்து பக்கத்துலேயே இருக்கு. நம்ம வீடியோக்குள்ள போய் என்ன கலெக்ஷன்லாம் வச்சிருக்காங்க ஓட்டி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hi bro, உங்க ஷாப் நேம் சொல்லுங்க, எந்த லொகேஷன்ல இருக்கு?
ஆ hi sir, சொல்லுங்கள் சார். நம்ம ஷாப் வந்து door advance sir, door shop நம்மளோடது. நம்ம வந்து ஷாப் வந்து Kumbakonam த்தில் வந்து மகாமகுளம் பக்கத்துலேயே இருக்குது, காமராஜர் ரோடுன்னு.
ஓகே
எல்லாமே டோர், நிலை, ஜன்னல், உட்டன் ஃப்ரேம், அப்புறம் வந்து wooden doors எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபர்னிச்சர் ஐட்டமும் இப்போ புதுசாக பண்ணுறோம்.
ஓகே
பிவிசி டோர்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். பிவிசிலே modular kitchen work, cupboard work, interior work எல்லாமே பண்ணி தரோம். மீட்டர் பாக்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
okay bro,
door எடுக்கிறதுக்கு உண்டான ஆர்டர்ஸும் நம்ம கையிலே இருக்குது, அதுவே நம்மள்ட்டே பார்த்து எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
super bro. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் என்ன டோர் பார்க்க போகிறோம்?
ம் ஃபர்ஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்குற போகிறது வந்து இது வந்து அக்ராலிக் டோர்னு சார்.
ஓகே,
இது ரூம் டோர்லேயே வந்து ஹெவி டோர், ரெண்டு பக்கமும் மைக்கா டைப் கொடுத்து.
என்ன ப்ரோ இது பல பல மின்னுது இது?
ஆமாம் சார், இது அக்ரா material sheet, gold glass மாதிரியே இருக்கும், வீணாக போகாது, அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
okay, இது வீணா போகுது இல்லை? ஓகே
இது வந்து க்ரூவிங் மைக்கானு, இது வந்து double side mica material, mica ஒட்டி ரெடி பண்ணி தரது.
okay. ம்
எல்லாமே நம்ம வந்து போடுறது எல்லாம் த்ரிபிள் கோர்னு த்ரிபிள் லேயர் போர்டில் தான் போடுறோம்.
ஓகே. இது எவ்வளோ திக்னஸ் இருக்கும்?
எல்லாமே வாட்டர் ப்ரூஃப். ஒன்னே கால் இன்ச்சு இருக்கும் சார் திக்னஸ் வந்து.
ம் ஹைட்டு?
ஹைட்டு வந்து எயிட்டி ஒன் தேர்ட்டி டூ. இதான் ரூம் டோரோட ஸ்டாண்டர்ட் சைஸு.
ஓகே.
ஸ்டாண்டர்டாக இதான் எடுப்பாங்க.
எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் டோர் தான்
ஓகே. சரி, இதில் இந்த கரையான் அரிக்கிறது அந்த பிரச்சனை வருமா அது?
உங்களுக்கு. ஆ அந்த ப்ராப்ளம் வராது. அதுக்காக தான் நம்ம அந்த த்ரிபிள் லேயர் போடுறது.
ஓகே.
ஆர்டினரி சிங்கிள் கோர்னா அந்த ப்ராப்ளம் வரும். இது வந்து த்ரிபிள் லேயர் தான், அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது.
ம். ஓகே.
சொந்தமாக தயார் பண்ணுறது தான், வெளியிலேருந்து வாங்குறதுலாம் கிடையாது.
ம்.
ஓன் ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம் இங்கே Kumbakonam த்துலேயே இருக்குது. பாருங்கள் சார், எல்லா மாடலும் இருக்குது. இது எல்லாமே குமிழ் டைப்.
ஓகே.
இதுலேயே ஏகப்பட்ட மாடல் இருக்குது. கஸ்டமராக எதுக்கு சொன்னாலும் நாங்கள் ரெடி பண்ணி தருவோம், எந்த மாடல் சொன்னாலுமே.
இப்போ இந்த மாதிரி சூப்பராக இருக்கு ப்ரோ.
ம்
சரி, இது என்னது?
அது வந்து ஆன்டிக் மெட்டீரியல், துருப்பிடிக்காது, கருக்காது, பித்தளை மாதிரியே உள்ளது.
ஓகே. வா, சூப்பராக இருக்குது இந்த டோர்.
குமிழ் அதுதான். ம் இதுலேயே லேட்டஸ்ட் மாடல்லாம் இருக்குது சார்.
Okay
இது அணிலா கேட்லாக்லேயும் இருக்குது.
ஓகே
காட்டினீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம் சார். பால்கனி எல்லாமே லுக்காக தெரியுற இடத்துக்கு போட்டுக்கலாம்.
ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட் என்ன டோர் பார்க்குறோம்?
ம் இப்போ பார்க்க போகிறது வந்து மெயின் டோர் சார். இது கேரளா டீக்லேயே செய்கிறது.
ஓகே. ம்.
ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்லேருந்து மரம் வருது நம்மளுக்கு. கேரளாலேருந்து எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி தரோம்.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களே ஆசாரி வச்சு ரெடி பண்ணுறது தான், வெளியில் ரெடிமேடாக வாங்குறது கிடையாது.
ம்.
எல்லாமே உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு திக்னஸ்லேயும் இருக்குது, ஒன்னே கால் இன்ச்சு திக்னஸ்லேயும் இருக்குது. கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாடலில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இதெல்லாம் என்ன வுட்டு?
இது எல்லாமே டீக் தான் சார், ஃபாரஸ்ட் டீக்கு.
ம். ஓகே. வேற என்ன வுட்டில் கிடைக்கும்?
அடுத்து வந்து நம்ம மகாகனியில் பண்ணி தரோம்.
ம்.
அது அணியில் வேங்கையில் வந்து கஸ்டமர் கேட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி தருவோம்.
சரி, இது என்ன ப்ரோ ப்ளைனாக இருக்குது டிசைன் இல்லாமல்?
இப்போ ப்ளைனாக எதுக்கு வச்சிருக்கோம்னா, இப்போ கஸ்டமர் வந்து அர்ஜென்ட்டுன்னு வராங்கன்னா டக்குன்னு நம்ம காரிங் பட்டு போட்டு கொடுத்துடலாம், உடனே கிடைச்சிரும்.
ஓகே. ஓகே.
மறுநாள் செலவு கூடி போகிறதுக்காக என்ன டிசைன் கேட்குறாங்களோ உடனே போட்டு கொடுத்துருவோம்.
சரி, இந்த மாதிரி பிளைனில் வந்து இந்த மாதிரி என்ன டிசைன் கேட்குறாங்களோ அதை வந்து போட்டு ம்.
ஒரே நாள் தான் டைம்.
ஓகே.
மற்ற மாதிரி உங்களுக்கு ஃபுல் அண்ட் டோர் ஃபுல்லாகவே புதுசாக ரெடி பண்ணி தரணும்னா ஒரு நாலு நாள்லேயே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இதில் இதுக்கு அடுத்து உட்டுன்னு பார்த்தீங்கன்னா மகாகனி இதெல்லாம் இருக்குது பாருங்க.
சரி, இதில் எந்த வுட்டு பெஸ்ட்டு? தேக்கு மரம் மகாக்கனியா அது?
இது தேக்கே போட்டுக்கலாம் சார், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், லைஃப் வரும்.
ஓகே.
மற்றபடி இது மரம் டிஃப்ரெண்ட் வர்றதுனால தான் ரேட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும்.
ம்.
தேக்கு தான் பெரும்பாலும் எடுப்பாங்க. ரேட் கம்மியாக வேணும்னா மகாகனி எடுத்துப்பாங்க. இதுவும் கேரளா உட்டு தான். அதிலே டபுள் டோர்ஸ் இருக்குது.
வேற என்ன வுட்டு கிடைக்கும் இதில்?
அதில் வேங்க வரும். அது வந்து கஸ்டமர் கேட்டால் மட்டும் ரெடி பண்ணி தருவோம்.
ம். ஓகே. இது வந்து double Dora?
Double door மெயினுக்கு வந்து டபுள் டோர் கேட்குறாங்கல்ல, அதுக்காகவே வர்றது.
ம். So double door, single door எல்லாமே கிடைக்கும்.
double door single door ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு. எனக்கு வுட்டில் டபுள் டோர் வேணாம், ரெடிமேடில் வேணும்னாலும் இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே. இது ரெடிமேடு.
இது ரெடிமேட் டபுள் டோர் சிம்பிளாக இருக்கும். பேக் சைடு போட்டுக்கலாம். மெயினுக்கே ரேட் கம்மியாக இதை கேட்குறாங்களா அதுக்கு போட்டுக்கலாம்.
ம். இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும் ஸ்டார்டிங்?
இதெல்லாம் வந்து M R P price three thousand eight hundred sir, இன்னும் குறையும்.
ஓகே.
இது எல்லாம் சொல்கிற ரேட்டு தான். இதில் எழுதியிருக்கிற எல்லா ரேட்டுமே எல்லாமே நம்மளுக்கு வந்து ஆஃபர் ரேட்டு இன்னும் குறையும்.
ம். ஓகே.
நம்ம ஃபேக்ட்ரி வச்சதுனால ரேட் கம்மி பண்ணிப்போம். இப்போ அடுத்து நம்ம இந்த டோர் பார்த்தீங்கன்னா மலேசியன் ஓட்டுன்னு. இது மலேசியாவிலேருந்து இம்போர்ட்டட் தான்.
ஓகே. ம்.
மலேசியாவிலேருந்து ரெடி பண்ணி வர்றது, இங்கே நம்ம செய்கிறது கிடையாது. இம்போர்ட்டட் டோர் தான். பேக் சைடுக்கெல்லாம் கேட்குறாங்கல்ல, அதுக்கெல்லாம் ரேட் கம்மியாக உள்ளதுலேயே எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இது வந்து பூஜை டோர்.
ம்.
ஸோ அந்த பெல்க்கு கட் கொடுத்துருக்காங்க.
இந்த பெல் கட் பண்ணி கேட்குறாங்க பூஜை டோருக்கு, அதுக்காக வருது.
ம்.
அதுலேயே சிங்கிள் டோர், இது டபுள் டோர், ரெண்டுமே அவைலபிள் இருக்கு.
ஓகே.
அடுத்து டபுள் டோர்லேயே மைக்கா டோர். அங்கே ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, மைக்கா ஒட்டி கேட்குறாங்கல்ல, அந்த மெட்டீரியலில் உள்ள டபுள் டோர் இது.
ஆமாம். ஓகே.
இதுலேயே வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து WPC door sir.
ம்.
இது எல்லாமே பிராண்டட் டபிள்யூபிசி தான், லோக்கல் மெட்டீரியல் கிடையாது.
ஓகே.
எல்லாமே பிக்சர்லேயே வந்துடும். இதில் நூறுக்கும் மேலே டிசைன் இருக்கு. கஸ்டமர் கேட்டாங்கன்னா நம்ம உடனே போட்டு கொடுத்துருவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு
ஸோ இதுக்கும் அந்த நம்ம முன்னாடி பார்த்த டோருக்கும் என்ன டிஃப்ரென்ஸு?
இது வந்து உங்களுக்கு உட்டு மாதிரி கிடையாது சார்.
ஓகே.
எப்படின்னா உட்டும் பிளாஸ்டிக்கும் மிக்ஸ் பண்ணி பண்ணுறது தான்.
ம்.
நம்மளுக்கு தண்ணி பட்டாலும் எதாகாது, பூச்சரிக்காது.
ம்.
ஒன்ஸ் போட்டானா லாங் லைஃப் வரும். இது லைஃப் லாங்லாம் வரும்.
ஓகே. அதோட இது லைஃப் நல்லா இருக்கும்.
ஆனால் திக்னஸ் கம்மியாக தான் இருக்கும். ஒன்னே காலுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓகே. ம்.
மெயின் இது பாத்ரூம்க்கு, பால்கனி அந்த மாதிரி இடத்துக்கு போட்டுக்கலாம்.
ஓகே.
சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவு இருக்காது. லப்பர் மாதிரி தான் இது உங்களுக்கு.
ம். இதோட அது சேஃப்டி நல்லா இருக்கும்.
அது சேஃப்டியாக நல்லா அழுத்தமாக ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு ஹெவியாக பார்த்தீங்கன்னா அந்த டோர் போட்டுக்கலாம் நம்மளுக்கு ரூம் டோர்ஸ்லாம்.
ஓகே.
இதெல்லாம் பீடிங் டோர் சார்.
ம்.
இதெல்லாம் ரூம் டோர்ஸ்லேயே ஒவ்வொரு கேட்டகரி.
ஓகே.
மற்றபடி நம்ம செய்கிறது எல்லாமே ஒரே குவாலிட்டி டோர்ஸ் தான்.
ம்.
மேலே பண்ணுற டிசைனுக்கு தான் உங்களுக்கு அந்த ரேட்லாம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ப்ரைஸ்லாம் எல்லாமே டிஃப்ரெண்ட் ஆகும். இன்னும் மாடல்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது யூவி டோர் சார்.
ஓகே.
இப்போ அதிகமாக மூவிங்கில் உள்ளது இந்த யூவி டைப் தான்.
ம்.
இந்த தௌசண்ட் டிசைன்ஸ்ல இருக்குது, நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
யூவி டைப்னா இதில் என்ன ஸ்பெஷல் இது?
யூவிங்கிறது வந்து நம்மளுக்கு அந்த பிரிண்டட் ஸ்கின் சார்.
ஓகே.
மற்றபடி ஆர்டினரி மெமரின் தான் ரூமுக்கு எல்லாம் பெரும்பாலும் இருக்கும்.
ஓகே.
அந்த டோர் வந்து இந்த இந்த டோர் ஸ்டார்டிங்லேருந்தே வர்றது இந்த டோர் தான், மெமரின் டோர்ஸ்னு.
ம்.
இந்த மெட்டீரியல் டோர்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது ப்ரைஸ்.
ம். ஓகே.
இதெல்லாம் போய் தான் இப்போ ஃபேன்சியாக வருது டோர், ரூம் டோருக்கு யூவி.
ம். ஸோ அதுலேயே வந்து இந்த டிசைன்ஸ் வரும்.
ஆ ஆமாம் சார்.
ம்.
மற்றபடி குவாலிட்டி எல்லாமே ஒன்று தான்,
ஓகே.
அதில் நாங்கள் மாற்ற மாட்டோம். நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கேயும் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ரூம் டோரில் வந்து இதில் ஒரு டைப் சார். இது இது வந்து இந்த டோரோட பேர் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மைக்கான்னு சொல்கிறது சார்.
ஓகே. ஓகே.
மைக்கா டோர்லேயே டிஜிட்டல் மைக்கா அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வெரைட்டிஸ் இருக்குது, பார்க்கலாம் பாருங்க, கலெக்ஷன் பார்க்கலாம்.
சார் நம்ம முன்னாடி பார்த்த டோருக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸு?
அதாவது சார் ரெடிமேட் டோர்லேயே நமக்கு வந்து காஸ்ட்லி டைப் அப்படின்னா மைக்கா டோர் தான்.
ஓகே.
அந்த மைக்காவில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம் குரு மைக்கான்னு, அது ஒன்று, இது ஒரு டிஜிட்டல் மைக்கா.
ம். ஓகே.
இது உள்ள இருக்கிற போர்டெல்லாம் ஒரே போர்டு தான், வாட்டர் ப்ரூஃப் போர்டு தான். வெளியில இருக்கிற அந்த ஸ்கின் வந்து அது வந்து ஸ்கின்னு, இது வந்து மைக்கா.
ஓகே.
அதான் வேற எதுவும் இல்லை சார்.
ஸோ அது வாங்குறது பெட்டரா, இது வாங்குறது பெட்டரா? அது
இதுதான் சார் அதை விட பெட்ரு.
ஓகே. இது வந்து அவுட்டர் ஸ்கின் வந்து லைஃப் என்ன வரும்.
ம் இது வந்து ஸ்கின் டைப்பு, இது மைக்கா டைப்.
ஓகே. ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் விட வெரைட்டிஸ் அதிகமாக கொடுக்கலாம் நம்ம.
ஓகே.
மல்டிபிள் கலெக்ஷன் நிறையா இருக்கும் அதில். இதில் ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா இருக்கும்.
இது எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன் தான் சார். இது எல்லாமே
ஓகே, இந்த டிசைன்ஸ்லாம் எப்பவுமே அப்படியே இருக்குமா இல்லை மெயின்டைன் பண்ணுமா ஏதாவது?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சார்.
ம்.
டிசைன்ஸ் ஒன் டைம் நம்ம வாங்கி நம்ம வீட்டுக்குள்ளே போட்டோம்னா அதே மாதிரி தான் இருக்கும். அதில் எந்த ஒரு பேட் ஆகுறது, அதில் வந்து இல்லை ஸ்கின் எடுத்துட்டு வர்றது, பபுள்ஸ் இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது.
ஓகே
சீசனிங் பண்ண விட்டு அப்படிங்கிறதுனால நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே
பாருங்க சார், அது டேமேஜ் ஆகிடும் தான் ஸ்கின் ஒட்டிடுச்சு அது.
ஓகே ஓகே. ஸோ எல்லாத்துலேயும் இந்த மாதிரி பிராஸ் வருமா சில மாடல்ஸ்ல?
ஆ ஆமாம் சார், வரும்.
ஸோ இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ம் ஆமாம் சார், இதே நிறைய வெரைட்டிஸ் வரும். இது அன்னில வந்து கஸ்டமர் வேற ஏதாவது அவங்க மொபைலில் நெட்லேருந்து ஏதோ டிசைன் எடுத்துருந்தாலோ இல்லை அவங்க ஏதாவது லைக் பண்ண மாதிரி அவங்க இமேஜினுக்கு ஏதாவது வச்சிருந்தாலோ அதை நம்ம பண்ணி கொடுப்போம்.
ம்.
அது மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே.
யூவி ஸ்கின் பிரிண்ட் தான் சார் எல்லாமே. டைல்ஸ் மாடலுக்கு ஏற்ற மாதிரி சில பேர் கேட்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டைப்ல வர்றது.
ம்.
டிசைன்ஸ் நிறையா இல்லாமல் சிம்பிளியாக வேணும் அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி டைப்பும் இது மாதிரி கொடுத்துக்கலாம்.
ஓகே.
ஒரு சிங்கிள் கோடு மட்டும் முதல்ல பாக்ஸ் டைப் இருந்தால் போதும் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறது சார்.
ம்.
இந்த மாதிரி டைப்பு
ஓகே.
இந்த மாதிரிலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு வீட்டுக்குள்ள இன்சைடில் வர்றத கிச்சனு, பெட்ரூமு, இல்லைன்னா நமக்கு பால்கனி என்ட்ரன்ஸ் இந்த மாதிரி டைப்பில் வரதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு போட்டுக்கலாம் சார்.
சரி, இது எந்தெந்த இடத்துக்கு போடலாம் அது? ம். ஓகே. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம் ஆ ஆமாம் சார்.
ஸோ இது பிராஸ் மாதிரியே வந்து பிரிண்டிங்லேயே கொடுத்துட்டாங்க.
இது அவங்க சில பேர் வந்து எனக்கு அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எனக்கு பிராஸ் இருக்கிற மாதிரி மட்டும் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி டைப்பில் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி பிரிண்டர் போட்டு ஆ கொஞ்சம் கம்மியாக வரும் சார்.
ம். ஸோ இதெல்லாம் கம்மியாக வரும். இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும்? இந்த
இது அதை விட பார்த்தீங்கன்னா நார்மல் பிராஸ் டோரை விட இது வந்து யூவி டைப், ஆனால் அது பிராஸ் வச்ச மாதிரியே இருக்கு பாருங்க. இது அதை விட ஒரு ஐநூறுரூவா ப்ரைஸ் கம்மியாக வரும்.
ம். ஓகே
பார்த்தீங்கன்னா இது ரூம் ரூம் டோரில் வந்து இது ஒரு type sir.
Okay.
Two D three டின்னு சொல்லக்கூடியது. மரத்தில் நம்ம காரிங் பண்ணுறோம் இல்லைங்களா, காரிங் பண்ணால் அதனுடைய வியூ வேற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம்.
அதை வந்து எனக்கு ரெடிமேடாக பண்ணி கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறது சார்.
ஓகே.
நல்லா இருக்கும். இது பாலி ஸ்கின் அப்ளை பண்ணி கொடுத்துருவோம் நம்ம. இதுலேயே ரெண்டு டைப் ஸ்கின்ல வரும். இந்த மர கலர் ஸ்கின்ல ஒன்று, இன்னொன்று அந்த வேங்க மர கலருக்கு எனக்கு வேணும்னா கூட இந்த ஸ்கின்லையும் நம்ம எடுத்துக்கலாம். இது இது வந்து இன்டோர் தான் சார்.
இதெல்லாம் அவுட்டோரில் போடலாமா இல்லை இன்டோர் மட்டுமா? ஓகே
சில பேர் வந்து எனக்கு லோ பட்ஜெட்ல மெயின் டோர் நல்லா கலெக்ஷனாக கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு வெளியிலையும் போட்டுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே
இதுல இது கண்ணாடி அப்ளை பண்ணி வேணா இது மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு சார். இந்த டிசைன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது அன்னில எனக்கு வந்து வேற ஏதாவது சொரூபம் போட்டு வேணும்.
ம்.
இப்போ இந்த மாதிரி மக்கா மதினா போட்டிருக்கு, எனக்கு வந்து வேற சொரூபம் போட்டு வேணும், இல்லை வேற டிசைன்ஸ் ஃப்ளவர் எனி டிசைன்ஸ் எது போட்டு வேணாலுமே அதுவும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம், செஞ்சு கொடுத்துடலாம் சார்.
ம். அது நீங்களே பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இப்போ வேறு டிசைன் கேட்குறோன்னா எத்தனை நாள் ஆகுது?
அது அதிகபட்சம் three days sir.
Okay
Available கையில் போர்டு இருந்துச்சுன்னா எனி ஒரு த்ரீ ஹவர்ஸ்லேருந்து ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ப்ரோ. இதெல்லாம் என்ன டோர்ஸ் ப்ரோ?
இது வந்து PVC door sir.
Okay.
இது பாத்ரூம்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது.
ஸோ குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார்ட்டூன்ஸ்லாம் இருக்குது.
குழந்தைங்க பிடிச்ச மாதிரி இந்த கிராஃபிக்ஸ்லையும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டால்ஃபின் இந்த மாதிரி டைப்பில் இருக்கும்.
ஓகே. ஸோ இதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப் தான்.
ஆ வாட்டர் ப்ரூஃப் தான் சார். இது தண்ணி படுற இடத்துக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக போடுறது. இது நல்லாயிருக்கும்.
ம்.
இதில் ஒரு சில கலெக்ஷன்லாம் இருக்குது, பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் என்ன லைஃப் வரும் அது?
இது லைஃப் வரும் சார். ஒரு டைம் போட்டோம்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வரும். அது ஆட்டோமேட்டிக்காக கிடக்கும். ஒன்றாகாது.
ஓகே.
இதுலேயே டிசைன் சார் சிம்பிளாக டைல்ஸ் மாடலே வேணும் அப்படின்னா அதையும் எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி கோல்டன் டிசைன். இதுலேயும் எல்லா வெரைட்டிஸ் இருக்குது, எல்லா கலர்லையும் கிடைக்கும் நமக்கு.
இதெல்லாம் என்ன சைஸ் வரும்?
லேட்டஸ்ட்டாக நமக்கு இப்போ டைல்ஸ் என்ன அப்டேட்ல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இது அப்டேஷன் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ம். ஓகே. ஸோ அப்படியே டைல்ஸ் பேட்டர்னில் அப்படியே வந்துடும்.
ம் அப்படியே வந்துடும் சார் உங்களுக்கு.
என்ன சைஸ் வரும் அது?
இது வந்து ஏழுக்கு ரெண்டரை ரெகுலர் சைஸ் சார். அது அன்னில வந்து மூணு அடி சில பேர் வைப்பாங்க. என்ட்ரன்ஸ் மட்டும் ஒரு மூணு அடி வேணும்னா அந்த மூணு அடி டைப்லையும் எடுத்துக்கலாம். அது இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பேனல் கொஞ்சம் பெருசாக வரும். இது ஆறே முக்காலுக்கு மூணு இதையும் போட்டுக்கலாம். இதுலேயும் வந்து கலெக்ஷன் இருக்கும். எல்லாத்துலேயுமே கலெக்ஷன் நம்மள்ட்ட இருக்கும் சார் உங்களுக்கு. Any time available
இப்போ டோர்லாம் வெளியூர்லேருந்து பார்க்குறாங்கன்னா அவங்க கேட்டால் பார்சல்லாம் போடுவீங்களா?
கண்டிப்பாக சார். இப்போ நம்ம இப்போ எடுக்கிறாங்க, இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு வராங்க, நம்ம ஆல்ரெடி கலெக்ஷன்லாம் போட்டுருக்கோம், அதுலேருந்து பார்த்துட்டு வராங்க அப்படின்னா அது மாதிரி இருந்தது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துடலாம். அதான் நோ ப்ராப்ளம்.
இப்போ அவங்க வந்து க கலெக்ஷன் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க, கேட்லாக் அனுப்புவீங்களா அவங்களுக்கு?
கண்டிப்பாக கேட்லாக் கேட்லாக் அனுப்புவோம். பிடிஎஃப் இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோஸ் இருக்கு. இல்லை லைவ்ல கூட வீடியோ கால் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அதெல்லாம் தான் ஒன்றும் சஜஷன் கிடையாது. அவங்க அதான் அவங்க விருப்பம், கஸ்டமர் விருப்பத்தை நம்ம சாட்டிஸ்ஃபை கண்டிப்பாக பண்ணிடுவோம். எப்படி கேட்டாலும் சரி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சூப்பர்.
அதோட பார்த்தீங்கன்னா டோருக்கான அசசரிஸ் எல்லாமே செட்டப்பாக நம்மள்ட்ட கிடைச்சிரும் சார்.
ஓகே. இந்த மாதிரி ஹேண்டில், ஸ்க்ரூஸ் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைச்சிரும் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலெக்ஷன் இருக்கு.
ஓகே.
அவங்க என்ன டோருக்கு ஏற்ற மாதிரி அந்த கலர்லேயே வேணாலும் எடுத்துக்கலாம் நம்ம.
ஸோ இதுலேயுமே க நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது.
ஆமாம் சார், ரோஸ் கோல்டில் இருக்கு, பியூர் சில்வரில் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷ்ல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மெயின் டோருக்கு உள்ளது. ஆன்டிக் ஃபினிஷ்ல பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் இருக்கும் உங்களுக்கு, சென்சார் கட்டிங்ல இருக்கு, எல்லாமே இருக்கு, எடுத்துக்கலாம் சார்.
ம். ஓகே. ஸோ இது லாக்கு இதெல்லாம் கிடைக்குமா உங்கள்கிட்ட?
ஆ எல்லாமே எல்லா லாக்கும் கிடைக்கும் sir. All type of lock நமக்கு அவைலபிள் தான் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நிலையும் நம்மள்ட்ட இருக்கு சார்.
ஓகே.
ரூம் நிலை, மெயின் நிலை, இதெல்லாம் மெயினுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ உள்ள அட்டாச் நிலை சார்.
ஸோ அந்த விண்டோவோட வந்துடும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் விண்டோவோட வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு இது எல்லாமே அஞ்சுக்கு நாலு மரம் கணத்துல போட்டு தந்துடுவோம்.
ஓகே.
கீழே அந்த நாகம் அப்புறம் இந்த மாதிரி பூ படம் எல்லாமே கொத்தி கொடுத்துருவோம் சார் ஃபுல்லாகவே.
ம். ஓகே.
இது வந்து பேக் சைடுக்கு ரேட் கனம் கம்மியாக கேட்பாங்க, அதுக்கு உண்டான நிலை. மெயின் நிலைக்கே வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி அட்டாச் இல்லாமல் கேட்டாங்களாலும் இருக்கு. இந்த இருக்கு பாருங்க.
ம்.
இது வந்து மெயினுக்கு நிலை மட்டும் வரும், சைடு ஜன்னல் இல்லாமல் வரும். இதுதான் உங்களுக்கு அந்த நாகப்பந்தன்னு சொல்றது.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு, அதுக்கப்புறம் மகாகனி, இந்த ரெண்டு உட்டில் நம்ம பண்ணி தரோம். பின்னாடி உள்ள மரம் வந்து மகாகனி மரம் சார். இப்போ மெயினுக்கு சொன்னது அதே சேம் தான்.
ஓகே.
அந்த டோரு காட்டினோம்ல அதே மெட்டீரியல்ல தான் வரும் உங்களுக்கு நிலையும்.
ம்.
வேங்கையில மட்டும் கேட்டாங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி மட்டும் தருவோம்.
ஓகே. ஸோ இதெல்லாம் என்ன சைஸ் வரும்?
இது வந்து ஏழுக்கு மூன்றரை சார் நிலையோட சைஸ். இதுதான் ஸ்டாண்டர்ட் சைஸ்.
ஓகே.
அட்டாச்சி வைக்கும் போது ஏழுக்கு அஞ்சு வைப்பாங்க. உயரம் ஏழு, அகலம் அஞ்சு அடி.
ம்.
ஸ்டாண்டர்டா உள்ள சைஸ் தான். வேற கஸ்டமருக்கு எந்த அளவு தான் இருக்குன்னு சொன்னாலும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம் சார். இப்போ ஜன்னல்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஜன்னல் வந்து வேம்புல செய்கிறோம் சார்.
ஓகே.
மரத்தில் பார்த்தீங்கன்னா வேம்பு, தேக்கு, மகாகனி மூணு மரத்துலையும் நம்ம ரெடி பண்ணி தரோம்.
ஓகே.
ஜன்னலை பொறுத்தவரையும் நம்ம எல்லாமே நாங்களே செய்யறது தான். ரெடிமேட்ல அதை பொறுத்தவரையும் நாங்கள் சொன்ன மாதிரி எந்த பொருளுமே ரெடிமேடாக வாங்குறது கிடையாது சார். எல்லாமே ஹேண்ட்மேடு தான். கையில் எங்கள்கிட்ட ஆசாரிங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களே வச்சு தான் கிரில்லு எல்லாமே டுவெல் எம்எம் கிரில் வேம்பு மரத்துலேயே எல்லாம் ஃபினிஷிங்காக உள்ள மரமும் கண்ணாடி டோர் வந்து உங்களுக்கு மகாகனி மரத்துல தான் போட்டு தருவோம்.
ஓகே.
ஏன்னா எந்த பெண்டும் ஆகக்கூடாதுன்றதுக்காக டோர் மட்டும் மகாகனியில போடுவோம் சார். மற்றபடி எல்லா சைஸ்லையும் ஜன்னலை அவங்க கஸ்டமர் கேட்குற எல்லா சைஸ்லையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஸ்டாண்டர்ட் சைஸ் கையில் இருக்கும்.
ம்.
கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி சைஸில் சொன்னாங்கன்னா இந்த மாதிரி இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு ஆர்டர் தான். இப்போ கஸ்டமர் சொல்லியிருக்காங்கன்னா இது எல்லாமே ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி சிங்கிள் விண்டோ கூட கிடைக்குமா?
சிங்கிள் விண்டோவும் கிடைக்கும்.
ஓகே.
இதில் அவங்களுக்கு வந்து கிரில்லு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணும்னு கேட்டாங்க.
ம்.
அதனால இந்த மாதிரி செக்குடு டைப்பில் அவங்களுக்காகவே ரெடி பண்ணி கிளாஸும் ஒன் வே கிளாஸ் தான்.
ஓகே.
ஒன்ஸ் அவங்க வீட்டுக்குள்ள இருந்து பார்த்தா வெளியில தெரியணும், வெளியில இருந்து பார்த்தா உள்ள தெரியக்கூடாதுன்னு கேட்டாங்க. ஒன் வே கிளாஸ், அதுக்காக இதை போட்டிருக்கோம்.
ஓகே.
இப்போ வந்து ஸ்டாண்டர்ட் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சார், இது நாலுக்கு நாலு சார், மூணு பாந்து வரும்.
ஓகே.
அதுக்கு அடுத்து இது வந்து நாலுக்கு மூணு சார், இது ரெண்டு பாந்து.
ம்.
இதுதான் ஸ்டாண்டர்டா. நாலுக்கு நாலுங்கிறது ஹாலுக்காக வைக்கிற ஜன்னல், நாலுக்கு மூணுங்கிறது உங்களுக்கு ரூம்ல வைக்கிறது.
ஓகே. ஓகே. ஓகே.
ரேட் கம்மியாக கேட்பாங்கல்ல சார், அவங்களும் அட்டாச்சில் தான் வேணும்பாங்க.
ம். ஓகே.
அட்டாச் எனக்கு வேணும், அதுக்காக இடம் விட்டுட்டேன், ஆனால் ரேட் கம்மியாக இருக்குன்னு கேட்கும்போது இந்த நாலுக்கு மூணு நாளாக போட்டு அந்த சிங்கிள் பாந்து ஜன்னலை பக்கத்தில் வச்சுக்கலாம்.
ம்.
அந்த மாதிரியும் நம்ம போட்டுக்கலாம், அதுக்காகவும் எடுத்துப்பாங்க.
ஓகே.
எல்லாமே நம்மளுக்கு pvc doors தான் சார்.
ஓகே.
பிவிசி டோர்ஸ்லேயே இங்கே பிக்சர் டைப்லாம் நம்ம கலெக்ஷன் வச்சுருப்போம். இது அதுக்குன்னே நம்ம தனியாக ஷோரூம் வச்சுருக்கோம். பிவிசிலே வந்து எல்லா டைப்பான பிக்சர் மாடலும் இங்கே தான் இருக்கும் அவைலபிள்.
சரி, கிச்சன் கிச்சனுக்கு பாத்ரூம்க்கு ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கிச்சன் பாத்ரூம்க்கு சார். இது வந்து பாத்ரூமுக்கு தான் மெயின் தேவைப்படும். ஏன்னா பிரிண்டட் அங்கே தான் எடுப்பாங்க.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நல்லா லுக்காக இருக்கும்.
ஓகே.
இது எல்லாமே பிவிசிலே எம்போஸ். இது இது நம்மகிட்ட மட்டும் தான் இருக்கு.
ம். ஓகே.
Kumbakonam த்திலே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட தவிர வேற யார்ட்டையும் கிடையாது இந்த எம்போஸ் எல்லாம். கஸ்டமர் எல்லாம் பார்த்துட்டு வந்து தான் சொல்லுவாங்க, இந்த உங்கள்கிட்ட உள்ள மாதிரி மெட்டீரியல் வேற எங்கேயும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஸோ உங்களுக்கு டீசெண்டாக இந்த மாதிரி பிளைனாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார்ட்டூன் போட்டும் இருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார், எல்லா டைப்பும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு.
ஓ, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க.
பிவிசி ஃபுல்லாகவே இப்போ நியூ கலெக்ஷன் வந்து இன்னைக்கு நைட்டு லோடு வருது.
ஓகே.
இது அணியில இன்னும் மாடல் வருது. நம்ம எல்லாமே இறக்கி வச்சுப்போம். அப்போ நம்மளுக்கு டக்கு டக்கு முடிஞ்சிடும். நம்ம ஹோல்சேலும் பண்ணுறோம், ரீட்டைலும் பண்ணுறோம் சார்.
ஓகே.
பிவிசி பொறுத்தவரை ரெகுலராக மூவ் ஆகிறது தான்.
சரி, இதெல்லாம் கிச்சன் இன்டீரியர்லாம் பண்ணுறீங்களா?
அப்புறம் ஆமாம் சார், நம்ம பிவிசிலே பண்ணி தரோம். இப்போ மாடுலர் கிச்சன் ஒர்க்கெலாம் கேட்குறாங்கல்ல, மேலே அந்த மாதிரி கடப்பாக்கள் போட்டு இந்த மாதிரி ட்ராலி செட்டப்லாம் வச்சு கிச்சனுக்கு தேவையான ட்ராலிலாம் உங்களுக்கு ஃபுல்லாமே நம்மளே பண்ணி தரோம்.
ஓகே. ம். ஓகே. ஸோ ஃபுல்லாக இந்த கிச்சனே ரெடி பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஆமாம் சார், இந்த மாதிரி டோர்ஸ்லாம் எல்லாமே full and full P V C.
சூப்பர். So பிவிசிலேயே இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறீங்க.
ஆமாம் சார், இது நல்லா அழுத்தமாக இருக்கும். இருக்கிறதுலே ஹெவி பிவிசி பிராண்டட் வந்து இது கொரக்காரன்ற பிராண்டட்லேருந்து தான் நம்மளுக்கு வருது.
ம். ஓகே.
இந்த மெட்டீரியல்னு வேற எங்கேயும் கிடையாது.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து இந்த டெக்ஸ்சர் இருக்கும், இந்த சொர சொரப்பான தன்மை இருக்கும்.
ஓகே.
ஆனால் இந்த அளவு மெட்டீரியல் உங்களுக்கு யார்ட்டையும் இருக்காது. அது முதல் பார்த்துக்கலாம் நீங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி மீட்டர் பாக்ஸ் கேட்குறாங்களே, பிவிசிலே பண்ணி தரோம்.
ஓகே, அது பிவிசிலே பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் பிவிசி தான் உங்களுக்கு.
இது வுட்ல கேட்டாலும் கிடைக்குமா? இது வுட்லேயும் கிடைக்குமா?
வுட்டில் பொறுத்தவரை நம்ம பண்ணுறது இல்லை சார். வுட்டை பொறுத்தவரை உங்களுக்கு பூச்சி அரிச்சிரும்.
ம்.
இன்னொன்று தண்ணி பட்டா கிச்சனுக்கெல்லாம் போடும்போது தண்ணி த நிறைய படும், நிறைய மைக்காலாம் எடுத்துக்கும், ஃபால்ட் வரும்.
ஓகே.
இது அப்படி கிடையாது. உங்களுக்கு பிவிசி மெட்டீரியல் பொறுத்த வரையும் எவ்வளோ தண்ணி வேணாலும் படலாம், எதுவுமே ஆகாது, பூச்சி அரிக்காது.
ம்.
எலி கூட கடிக்காது நம்மளுக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கிளாஸ் வச்சு கேட்டாங்கனாலும் கிளாஸ் வச்சு கொடுத்துடலாம். மிரர் இதுலேயே வந்து வீட்டுக்கு உண்டான அந்த மேலே லாஃப்ட்டு, அப்புறம் cupboard, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி தரோம்.
ம்
எது நீங்கள் சொன்னாலும் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வீட்டுக்கு வந்து அளவு பார்த்துக்கிட்டு நாங்களே இவ்வளோ ஆகும்னு சொல்லி உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ப்ரோ, நீங்கள் சோஃபாலாம் பண்ணுறீங்களா இதெல்லாம்?
ஆமாம் சார், இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்வே நாங்கள் உட்டன்லேயே நாங்களே செய்கிறது தான். சோஃபாவும் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுஷனோட வந்துடும்.
ஓகே.
இது வந்து teak sir, full and full teak.
ம் okay. Okay.
இது ஃபுல்லாகவே நம்ம கட்டில் செய்வோம்ல அந்த மாதிரி மெத்தடர்லேயே இருக்கும்.
ம்
உங்களுக்கு நல்லா கனமாகவும் இருக்கும், வெயிட்டாக இருக்கும், கனமாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஹேண்ட் கார்விங் தான், ஹேண்ட் மெத்தடில் செய்கிறது தான், ரெடிமேடே கிடையாது உங்களுக்கு.
ஸோ இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும்?
இது வந்து ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா சார், இது முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறது.
ம்
இது டிஸ்கவுண்ட் பண்ணி இன்னும் குறையும். இது சிங்கிள் சோஃபாங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக அது ரெடி நாங்களே செய்கிறதுனால உங்களுக்கு இந்த ப்ரைஸு இன்னும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக குறையும்.
ஓகே ஓகே.
இதுவும் டீக்கு தான் சார்.
இந்த மாடல்?
டீக்லேயே வந்து பிளைனாக உள்ளது, டீசெண்டாக நிறையா அந்த மாதிரி கார்விங் மெத்தட்லாம் இல்லாமல் பிளைனாக செக்குடு செக்குடாக இருக்கும்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு ரெண்டு சேரு ஒரு சோஃபா ரெண்டுமே உங்களுக்கு செட்டாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது டிஸ்கவுண்ட் போவே உங்களுக்கு வந்து இருபத்தி ஒம்பது ரூபா வரும் sir.
ம் Okay.
Full and full teak தான். நீங்கள் நேரில் கஸ்டமர் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாம்.
ஓகே
எல்லாமே எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து இன்னும் குறையும் சார். அதே ரேட்டே நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஃபேக்ட்ரி வச்சதுனால எல்லாமே லெஸ் பண்ணி தான் தருவோம்.
ஓகே.